ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆரா கலைவாணி, உளவியல் நிபுணர். இன்றைய தினம் நம்முடைய ஆரா கவுன்சிலிங் சென்டருடைய உளவியல் வகுப்பில் நாம் பார்க்க போகிற கண்டென்ட் பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் பற்றிய கண்டென்ட். இந்த வகுப்பினுடைய தலைப்பே விடுமுறைகளும் விதிமுறைகளும். பொதுவாகவே லீவ் டேஸ், குறிப்பாக சம்மர் தொடங்கிட்டா நிறைய நியூஸஸ் நம்ம கேள்விப்படுவோம். ஒரு பக்கம் பப்ளிக் எக்ஸாமில் மார்க் கம்மியாக வாங்கிட்டாங்க அப்படிங்கிறனால சூசைட் சம்மந்தமாக ஏதோ ஒரு விஷயம் அல்லது சூசைட் பண்ணிப்பாங்க, சூசைடுக்கு ட்ரை பண்ணுவாங்க, ஏதாவது பாய்சன் சாப்பிடுவாங்க அல்லது சாப்பிட ட்ரை பண்ணுவாங்க, இல்லைன்னா சாப்பிட்ருமா அப்படின்ற சிந்தனையில கூட போயிடுவாங்க, விரக்தி ஆயிடுவாங்க. இன்னொரு பக்கம் சம்மரை என்ஜாய் பண்ண போய் கடல்ல கடல் அலையில சிக்கிக்கிறது, ஏதாவது பில்டிங்ல இருந்து விளையாடுறேன்னு சொல்லி கீழே விழுந்துடுறது, கை காலில் அடிபட்டுறது, புதுசா பைக் கார் கத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஆக்சிடென்ட்ஸ் பண்ணிடுறது, இந்த மாதிரியெல்லாம் டீனேஜர்ஸும் சரி குழந்தைகளும் சரி சிக்கிப்பாங்க. சரி, இவங்க தான் எப்படி இருக்காங்க விடுமுறை காலத்துல பார்த்தா, பேரண்ட்ஸை பார்த்தீங்கன்னா இந்த ஒன் மந்த் எப்படா போகும்னு வெயிட் பண்ணுவாங்க. அடுத்து அடுத்த வருஷம் குழந்தைக்கான ஃபீஸ், அவங்களுக்கு இவங்க செலக்ட் பண்ண போகிற குரூப், அல்லது டுவெல்த்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா எந்த காலேஜில் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன், அப்புறம் மார்க் கம்பேரிசன், ஆஹா லீவ் விட்டாச்சு இவங்க அங்கே கூட்டிகிட்டு போ இங்கே கூட்டிகிட்டு போன்னு சொல்லுவாங்களே அப்படிங்கிற ஒரு விதமான மன அழுத்தம், சம்மர்னாலே ஸ்பெண்ட் பண்ண ரெண்டு மடங்கு காசு வேணும் அப்படிங்கிற தாட், கெஸ்ட்டு வீட்டுக்கு நம்ம போகணும், நம்மளே போகலைனாலும் கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வருவாங்க என்ன பண்ணுறது அப்படிங்கிற மனநிலை, இதெல்லாம் பேரண்ட்ஸ் பக்கம் இருக்கும். அப்போ பாசிட்டிவா இந்த விடுமுறை காலத்தை கடக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், வழிமுறைகள் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. நம்ம எப்படி விடுமுறை முடிஞ்ச பிறகு நமக்கு இருக்கக்கூடிய பள்ளி பருவ காலங்கள், ஸோ விடுமுறை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து ஸ்கூல் போவாங்க, எக்ஸாம்ஸ் நடக்கும், செமஸ்டர்ஸ் போகும், காலேஜ் லைஃப்னா யோசிக்கிறோம்ல, பிளான் பண்றோம்ல, அடுத்த ஆறு மாசம் நம்ம குழந்தைகளுக்கும் நம்மளுக்கும் இப்படிதான் இருக்குது இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரோம்ல. ஃபீஸ்க்கு பிளான் பண்றோம், அவங்க சூஸ் பண்ண போற கோர்சஸ்க்கு பிளான் பண்றோம், அவங்கள நம்ம சேர்க்க போற ஸ்கூல்ஸ்க்கு பிளான் பண்றோம் பிளான் பண்றோம்ல. அதே மாதிரி விடுமுறை காலத்தையும் எப்படி கழிக்கலான்றதுக்கு நம்ம பிளான் பண்ணணும். பெரும்பாலான மக்கள் விடுமுறை காலத்தை எப்படி கழிக்கலான்னு எப்படி பிளான் பண்றாங்க அப்படின்னா, எங்க போகலாம், எங்கெல்லாம் சுத்தி பார்க்கலாம், இப்படிதான் பிளான் பண்றாங்க.
ஒரே ஒரு விஷயம், விடுமுறையில என்ன கத்துக்கலான்னு பிளான் பண்ணீங்கன்னா, விடுமுறையில எந்த விஷயத்த மாத்திக்கலான்னு பிளான் பண்ணீங்கன்னா, விடுமுறை காலத்துல எந்த விஷயத்துல நம்மளோட ஸ்கில்ல அதிகப்படுத்தலாம்னு பிளான் பண்ணீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற எந்த நெகட்டிவான விஷயத்த திருத்திக்கலாம் அப்படின்னு நீங்க பிளான் பண்ணீங்கன்னா, உங்க லைஃப்பை நீங்க டிசைன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த விடுமுறை காலம் உங்களுக்கும் சரி உங்களுடைய குழந்தைகளுக்கும் சரி சூப்பர்பா போகும். இந்த விடுமுறையினுடைய நினைவுகளை நீங்க இன்னும் பத்து ஆண்டுகள் சென்றாலும் நினைவு கூர்ந்து பெருமைப்படுவீங்க. இப்ப ஸ்கூல் காலேஜ்லாம் உங்க பிள்ளைங்களை நல்லா சேர்த்து விட்டுட்டீங்க, அவங்களும் நல்லா ஸ்கோர் பண்றாங்கன்னா பெருமைப்படுறீங்கல்ல. உங்க பிள்ளைங்க ஸ்கூல் காலேஜஸ் போகும்பொழுது பெருமைப்படுறீங்கல்ல. உங்க பிள்ளைங்க விடுமுறையில இருக்கும் பொழுது அவங்க என்ன கத்துக்கிட்டாங்க, என்ன கத்துக்க வச்சோம், அவங்க கத்துக்கிறதுக்கு எதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம், எந்த விஷயத்துல அவங்க கூட துணைக்கு நின்னோம், இப்படியெல்லாம் கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பாருங்களேன். சரி, இப்போ அது என்ன விதிமுறை? இந்த உலகத்துல எல்லா விஷயத்துக்குமே விதிமுறை இருக்கு. நாம தான் நிறைய விஷயங்களுக்கு இருக்கக்கூடிய விதிமுறைகளை கண்டுக்கிறது கிடையாது, அதை உதாசீனப்படுத்திடுறது. சில விஷயங்களுக்கு இருக்கிற விதிமுறைகளை நம்ம வந்து பெருசு பண்ணிக்கிறது கிடையாது. இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம், இதை நம்ம எதுக்கு மைண்ட் பண்ணணும் அப்படின்னு நமக்கு நாமளே நினைச்சுக்கிறது. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கக்கூடிய விதிமுறைகளை நம்ம உதாசீனப்படுத்துறது தான் என்னைக்காவது ஒரு நாள் பெரிய ஒரு பூம் நம்ம லைஃப்ல ஏற்படும், அதுக்கு காரணமா இருக்கும். விடுமுறைனாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது சுதந்திரம்ப்பா, எந்த ரூலும் கிடையாது, அதாவது விதிமுறைகளே கிடையாது. எப்பனாலும் தூங்கலாம், எப்பனாலும் எழுந்துக்கலாம், நல்லா சாப்பிடலாம், வேக வேகமா சாப்பிடுறதுக்கு தேவையில்லை, எப்பயும் எல்லா விஷயத்துலயும் ரொம்ப கரெக்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை, அலாரம் வைக்கிறதுக்கு தேவையில்லை. இதானே விடுமுறைகள் கொண்டாட்டங்களுக்காகவும் தான், ஆனால் கற்றுக்கொள்வதற்காகவும் என்பதை நாம மறந்துடக்கூடாது. விடுமுறைன்னு சொன்னா விடுதலை, கொண்டாட்டம், ஜாய், மகிழ்ச்சி, இப்படியெல்லாம் உங்க உங்களுடைய டிக்ஷனரியில உங்களுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு தோதான ஒரு மீனிங் வச்சிருப்பீங்க. ஆனா உண்மையாவே எது சிறந்த விடுமுறை அப்படின்னா விதிமுறைகளுடன் கூடிய விடுமுறைகள் தான் சிறப்பானவை. இந்த விதிமுறைகள்லாம் ரொம்ப கஷ்டமா மேம், அதை ஃபாலோ பண்ண முடியாதா? அச்சச்சோ, ஒர்க்கிங் டேஸ்ல இருக்கிற மாதிரிதான் இந்த ஹாலிடேஸ்லயும் இருக்க போறோமா? இல்ல, கதை அது அல்ல, கதை வேறு.
நீங்கள் ஒர்க் பண்ணும் பொழுது, ஸ்கூல் காலேஜ் போகும் பொழுது, உங்கள் ஒர்க்கிங் டேஸில் உங்களுடைய ஒரு டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு ஒரு ஸ்கில் இல்லாமல் ரொம்ப திணறி இருப்பீங்க. உதாரணத்துக்கு ஆங்கிலத்தில் பேசுறதுன்னு வச்சுக்கோங்க. டாக்கிங் இன் இங்கிலீஷ் உங்களுக்கு ரொம்ப இடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை போய் நீங்கள் கற்றுட்டு வர்றதுக்கு டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. எல்லா நாளும் ஒர்க் போகணும், ஸ்கூல் வரணும், அதுக்கு ஸ்பெஷல் கேர் எடுத்து கற்றுக்கிறதுக்கு டைம் இல்லை. இப்போ இந்த விடுமுறை வந்துருச்சுல, இந்த விடுமுறையில் அதை பண்ணலாம். ஏன்னா இந்த எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது நம்மளை யூனிக் பர்சனாலிட்டியாக மாற்றுறதுக்கு தேவைப்படக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது யாராலையும் நமக்கு வழியே சொல்லித்தரப்பட மாட்டாது. ஏன்னா அது அவங்களுக்கு தேவையில்லை. நீங்க கட்டுற பணத்துக்கு உங்களுக்கு பாடம் எடுப்பாங்க. உங்ககிட்ட இருந்து அவங்க வாங்க வேண்டிய வேலைகளுக்கான கைடன்ஸை அவங்க கொடுப்பாங்க. அதுல நீங்க ஃபர்ஸ்டா இருக்கணும் அப்படிங்கிற தேவைன்றது அவங்களுக்கு இல்லை. உதாரணத்துக்கு ஒரு ஆசிரியர் ஒரு நாற்பது மாணவர்கள் இருக்கக்கூடிய வகுப்புல பாடம் எடுக்கிறாங்கன்னா, அந்த ஆசிரியர் குறிப்பிட்ட ஒரு மாணவி மட்டும்தான் ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைக்க மாட்டாங்க. கொஞ்ச காலம் பார்ப்பாங்க, யார் நல்லா பாடங்களை பிக்கப் பண்ணி வராங்களோ, கற்பூர புத்தியா இருக்காங்களோ, நல்லா ஆக்டிவா இருக்காங்களோ, அவங்களுடைய முழு ஃபோக்கஸும் படிப்புல இருக்கோ, ஓகே அந்த பொண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி நம்ம குழந்தைங்களோட முகத்தை பார்த்த உடனேயே அவங்களுக்கு பிடிச்சி போய் இந்த குழந்தையத்தான் நான் ஸ்கூல் ஃபர்ஸ்டா மாற்ற போறேன்னு எந்த ஆசிரியரும் பிளான் பண்றது கிடையாது. அதே மாதிரிதான் நம்மளுடைய ஒர்க் பிளேஸ்லையும் நமக்கு தான் வந்துட்டு employee of the year, employee of the month கொடுக்கணும்னு நம்ம இன்டர்வியூ போகையிலேயே வந்து எந்த ஓனரும் எந்த பாஸும் டிசைட் பண்றது கிடையாது. நம்மளோட பர்ஃபார்மன்சஸ், நம்ம ஆக்டிவா இருக்கிறது, நம்மளோட யூனிக் தாட்ஸ், இதெல்லாம் நாட்கள் போக போக அவங்களுக்கு தெரிய வரும் பொழுது ஓகே அது டிசைட் ஆகுது. அப்போ நீங்க எந்த விஷயத்த கத்துக்கிட்டா இன்னும் சூப்பர்பா இருக்கும்னு நீங்க உங்களுடைய ஸ்கூல்லையும் காலேஜ்லயும் உங்களுடைய ஒர்க்கிங் டேஸ்லையும் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த கத்துக்கிறதுக்கு இந்த ஹாலிடே யூஸ் பண்ணுங்க. இது நம்பர் ஒன். நம்பர் டூ, உங்க குழந்தைங்க ஏன் சமயத்துல நீங்களே கூட ஒரு விதமான என்ஜாய்மெண்ட்டை விரும்புவீங்க. புது இடங்களுக்கு போய் பார்க்கணும், நீச்சல் பழகணும், கடல்ல குளிக்கணும், பீச்சுக்கு போகணும், ரெசார்ட்ஸ்ல போயிட்டு ஸ்டே பண்ணணும், அங்க வந்து ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணணும், நிறைய பேசணும் ரிலேட்டிவ்ஸோட பிளான் பண்ணுவீங்க.
இங்க பிரச்சனை என்னன்னா, பிளான் பண்றதுனா ஓகே சூப்பர். மானிட்டரிங்னு ஒரு ஸ்கில் இருக்கு. அந்த ஸ்கில்ல மறந்துடக்கூடாது. நல்லா கவனிங்க. பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் போகையில மட்டும் பேரண்ட்ஸ் இல்ல, அவங்க லீவ்ல இருந்தாலும் பேரண்ட்ஸ் தான். மானிட்டர்ஸாவும் பேரண்ட்ஸ் இருக்கணும் குழந்தைங்களுக்கு. அப்போ வெளியில அழைச்சிட்டு போறீங்களா? அல்லது உங்களுடைய குழந்தைங்க மட்டும் தனியா எங்கேயாவது ஊர் சுத்தி பார்க்கணும்னு சொல்றாங்களா? Allow them. But அவங்க மேல ஒரு கண்ணு இருக்கட்டும். முடிஞ்ச வரைக்கும் கோ வித் தெம். இல்ல நீங்க வந்தா எனக்கு வந்துட்டு சங்கடமா இருக்கும். ஆஹ் நீங்க வர்றது, நீங்க ஏன் வர்றீங்க, நாங்க வந்துட்டு போறோம் அப்படின்னா சொல்றாங்கன்னா, அவங்க பாதுகாப்பு காரணம் கருதி தான் நீங்க அவங்களோட போகணும்னு விருப்பப்படுறீங்க. ஆனா அவங்க அதை மறுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா கூட போங்க, கண்டிப்பா கூட போங்க. அப்படி இல்லையா, அவங்க ஒரு அவங்க காலேஜ் படிக்கிறாங்களா, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பிளான் பண்ணி வெளியில போகணும்னு நினைக்கிறாங்களா, அவங்க எங்க போறாங்க டீட்டெயில் வாங்குங்க, எப்ப கிளம்பி வருவாங்க டீட்டெயில் வாங்குங்க. இல்ல அதெல்லாம் அங்கதான் போய் டிசைட் ஆகுமா? நிறைய பேரண்ட்ஸ் கவுன்சிலிங்ல நான் பார்க்கும் பொழுது சொல்றது என்னன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துரும், அந்த ஒரு விஷயத்த மறக்க முடியாம வந்து கவுன்சிலிங்க்கு வருவாங்க. அப்ப ஏமா நீங்க இதுக்கு இடையில உங்க பையன் கிட்ட உங்க பொண்ணுகிட்ட நீங்க பேசவே இல்லைன்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பேசினேன், வீட்டுல இருந்து கிளம்பி போகும்போது பேசினேன், அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு கிளம்பி வர்ற அன்னைக்கு பேசினேன், ஏன் இன்பிட்வீன் நீங்க ஏன் பேசல அப்படின்னு நம்ம கேள்வி வச்சோம்னா, இல்ல அவங்கள தொந்தரவு பண்ண வேணாம்னு. You see, parents வந்து குழந்தைங்களை மானிட்டர் பண்றது அப்படிங்கிறது டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, அது பிரைவசி சம்பந்தப்பட்ட கான்செப்ட் இல்ல, பாதுகாப்பு அவேர்னஸ் சம்பந்தப்பட்ட கான்செப்ட். அதனால உங்களுடைய குழந்தைகள் தனித்து சுற்றுலா செல்ல விரும்பினாலும் சரி, நீங்கள் உடன் சென்றாலும் சரி, அவர்கள் மீது உங்களுடைய கண்களை வச்சுக்கோங்க. இங்கே சில பேரண்ட்ஸ் கேட்கலாம், என்ன மேம் சுற்றுலா போகையிலையுமா அவங்க மேல நாங்க ஃபோக்கஸா இருக்கணும், போரிங்கா இருக்காதா? உங்கள் குழந்தைகள் அவர்களை அவங்களுக்கே டேக் கேர் பண்ண தெரியும்னா ஓகே. சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா, பிலோ ஃபிஃப்டீனா இருந்தாங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸோட போறோம், பதினாலு பதினஞ்சு பதினாறு இதுதான் அவங்களோட ஏஜ் குரூப்பாவே இருக்கும். அவங்க அவங்களையே டேக் கேர் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிற பொழுது இந்த டேக் கேர் பண்றதுக்கான ஆட்கள் தேவை என்கின்ற குழுவினரை மட்டும் எப்படி நம்பி அனுப்புறது? அப்புறம் மறுநாள் நம்ம நியூஸ் பேப்பர்ல நியூஸை படிச்சுட்டு அச்சச்சோ அப்படின்னு சொல்றதா?
திரும்பவும் சொல்கிறேன் மேம், இந்த ஒர்க்கிங் டேஸில் வந்து அப்பாடான்னு இருந்தோம், லீவ் விடவும் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க. உங்கள் குழந்தை உங்கள் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு தொந்தரவாக இருந்தா, உங்கள் குழந்தைய நீங்கள் மானிட்டர் பண்ணுறது உங்களுக்கு தொந்தரவாக இருந்தா, நீங்கள் நல்ல பேரண்ட்டு தானா அப்படிங்கிறத அந்த கேள்வியை நீங்களே உங்ககிட்ட கேட்டுக்கங்க. ஒரு நல்ல பேரண்ட்டுக்கு குழந்தைய மானிட்டர் பண்ணுறதும், குழந்தையோட எப்பயுமே கான்டாக்டில், உங்களோட குழந்தைங்களோட கான்டாக்டில் இருக்கிறதும், அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத லைவாக தெரிஞ்சு வச்சுக்கிறதும் சுமையாக தெரியாது. இந்த இடத்துல ஒரு முரண்பாடு வரும். மேம் இந்த மாதிரி எங்கள் அப்பா நான் ஒரு டூர் போனேன், இந்த டூர் போயிட்டு வந்த மாதிரியே இல்லை, ஏன் என்னாச்சு? நூறு ஃபோன் கால் இரநூறு ஃபோன் கால் தாங்க முடியல. எதுவுமே லிமிட்டாக இருந்தால் நல்லது தான். Phone making phone call to your கிடும் ஒரு ஒரு விதிமுறை தான். ஒரு விதிமுறைக்கு உட்பட்டு தான் நீங்கள் கால் பண்ணுங்க. டீசெண்டாக பேசிக்க வைங்க. அவங்க வந்துட்டு இப்போ ரெண்டு நாள் டூர் போயிருக்காங்களா, அந்த ரெண்டு நாள் அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீங்கள் நாற்பது மணி நேரம் நீங்கள் ஃபோனே பேசிடக்கூடாது. அப்போ அந்த டூரில் அவங்க என்ன பண்ணுவாங்க? So make them a call. அவங்கள்ட்ட முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. எங்கே உனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ நீ எனக்கு கால் பண்ணு சொல்லுங்க, டைமிங் கொடுத்துருங்க. Give them your appointment. உங்கள் டைமை சொல்லுங்க. என்னோட ஃப்ரீ டைம் இது, இந்த டைம்ல நீ எனக்கு கால் பண்ணு, என்கிட்ட பேசி இன்ஃபார்ம் பண்ணு, அப்டேட் பண்ணு, அட்லீஸ்ட் மெசேஜாவது தட்டி விடு சொல்லுங்க. சில பேரண்ட்ஸ், மேம் என் குழந்தைய நான் சந்தேகப்படுறேன்னு என் குழந்தை நினைச்சிருமோ? இதுக்கு பேர் சந்தேகப்படுறது இல்லை, இதுக்கு பேரு உங்க குழந்தையோட எமோஷனல் டச்ல இருக்கிறது, சந்தேகப்படுறது இல்லை. அப்போ நீங்க உங்க குழந்தையோட எமோஷனல் டச்ல இருந்துட்டே இருக்கணும். Number three, talk to them wisely. உங்களுக்கு டைரி எழுதுற பழக்கம் இருக்கா? நிறைய இந்த மொபைல் கேட்ஜெட்ஸ்லாம் வந்த பின்னாடி நிறைய பேர் டைரி எழுதுறத மறந்துட்டாங்க. அப்படியே ரொம்ப ரேராக சில பேர் எழுதிட்டு தான் இருக்கீங்க. எழுதுறவங்களுக்கு வாழ்த்துக்கள், எழுதாதவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இனிமேல் எழுத போறீங்க. பக்கம் பக்கமெல்லாம் எழுத சொல்லலை நான் உங்களை. Take note book. அவசரத்துல நம்ம வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இருப்போம். உங்க மகனோ மகளோ ஸ்கூல் காலேஜ் கிளம்பிட்டு இருப்பாங்க. சில விஷயத்த நீ கரெக்ட் பண்ணிக்கன்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு தோணும், ஆனா சொல்ல முடியாது. ஏன்னா சில பேரண்ட்ஸ் நம்ம எமோஷனலா எதுவும் கத்திடுவோமோ, சண்டை போட்டுருவோமோ, திட்டிடுவோமோ, குழந்தை மனசு கஷ்டப்பட்டுருமோ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சில பேர் எனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ நான் சொல்லிக்கிறேன்னு விட்டுருவாங்க. இது காலப்போக்கில் மறந்து போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்க பையனுக்கு டை கட்ட தரேன்னு வச்சுக்கோங்க.
அதை நீங்கள் சொல்லலாம், பழகிக்கோப்பா சாட்டர்டே சண்டேஸில் அப்படின்றத. ஆனால் அப்படி சொன்னால் உங்கள் பையன் கேட்க மாட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர்கிட்ட உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்கள் பேசணும். ஆனால் அவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேசணும். உங்கள் நேரத்துக்கு நீங்களும் ஷார்ட் டெம்பர், அவரும் ஷார்ட் டெம்பர். எதை சொன்னாலும் டக்குன்னு அவர் வந்துட்டு கோவம் தான் படுவார். அப்படின்னா அன்னைக்கு நைட்டு உங்களோட டைரியில் பையன்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினச்சினேன், சொல்லணும், எழுதி வைங்க. அதே மாதிரி உங்களோட பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் வந்துட்டு வாழ்த்து சொல்லணும்னு நினச்சி நல்லா வாழ்த்த முடியல, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் நீங்கள் வாழ்த்துருக்கீங்கன்னா அதையும் எழுதுங்க. எழுதிட்டு இந்த சம்மர் ஹாலிடேல அவங்கள அழைச்சி உட்கார வச்சு டைரி பக்கத்தை புரட்டி, இந்த தேதியில நீ என்ன இது பண்ணுன, மிஸ்டேக் பண்ண, அதை இப்படி நீ திருத்திக்கலாம் சொல்லுங்க. இந்த தேதியில உனக்கு பர்த்டே வந்தது, நான் உன்னை பிளெஸ் பண்ணேன், இருந்தாலும் என் மனசுல இன்னும் சில விஷயங்கள் இருந்துச்சு உன்னை உன்னை பிளெஸ் பண்றதுக்கு, சொல்றதுக்கு, உன்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், உன்கிட்ட இருந்து சில விஷயங்களை கேட்கணும்னு நினைச்சேன், அப்போ டைம் இல்லை, can you tell me now? கேளுங்க. லைஃப் ஹோம்ஒர்க், லைஃப் ஹோம்ஒர்க்கை லைவாக நீங்கள் பண்ண போறீங்க, அவ்வளோதான். ஓகே, பாயிண்ட் நம்பர் ஃபோர், உங்க குழந்தைங்களோட குணங்களை அப்ரிஷியேட் பண்ணுங்க. சைக்காலஜிக்கலி பிஸி டைம்ல நமக்கு அடுத்தவங்கள வாழ்த்து டைம் இருக்காது, அசபாட டைம் இருக்கும். பாசிட்டிவா பார்க்கவே மாட்டோம். நெகட்டிவ் எங்க இருந்தாலும் கண்ணில் பட்டுரும். நம்ம சிரிக்கிறதை விட ஷவுட் பண்றது தான் அதிகமாக. அதுக்கெல்லாம் ஒரு காரணம் ஒரு ஸ்ட்ரெஸ்ன்னு வச்சுப்போமே. சரி, இப்போ என்ன லீவ்ல இருக்கோமே, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க போகும்போது தானே அப்ரிஷியேட் பண்ணல, அவங்களோட நல்ல விஷயங்களை கவனிக்கல, இப்ப பண்ணலாமே. இது உங்களுக்கு நீங்களே பண்ணக்கூடிய ஒரு கைண்ட் ஆஃப் யோகாவும் கூட, மைண்ட்ஃபுல்னஸ் இது. So focus on yourself and also your children too. அவங்களுடைய குணநலன்களை கவனிங்க. அவங்க காஃபி சாப்பிட்டு மக்கை எப்படி வைக்கிறாங்க, அவங்க வார்ட்ரோப்பை எப்படி அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்க பேச்சு எப்படி இருக்கு. உங்க குழந்தைங்களை நீங்க ரசிக்கலாம், தப்பு இல்லை. உங்களையும் கூட கவனிச்சு பாருங்க, கவனிச்சு பேசுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க. உன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இருக்கு, நீ சிரிக்கும் போது நல்லா இருக்கு, உன் டிராயிங்ஸ் அமேசிங், மேம் அப்போ நெகட்டிவ் விஷயத்தெல்லாம் எப்போ சொல்றது? முதல்ல பாசிட்டிவ் எல்லாம் சொல்லிட்டு இடையில அவங்க மனசு வலிக்காத மாதிரி இந்த நெகட்டிவ்னு சொல்லிடுங்க. ஏன் வந்து லீவ் டே டேஸ்ல நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்ல சொல்றேன்னா, பிஸியா இருக்கும்போது பட்டப்பட்டான்னு கத்திடுவோம். ஃப்ரீயா இருக்கும்போது ரிலாக்ஸாக சொல்லலாம்ல. நீங்க ரிலாக்ஸா நினைக்கிற விஷயங்கள் நடக்கும் according to the law of attraction. நீங்க ரிலாக்ஸா சொல்ற விஷயங்கள் கேட்கப்படும். இதுதான் கான்செப்ட். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் பாயிண்ட் நம்பர் ஃபைவ், இந்த லீவ்ல அவங்க விருப்பப்பட்டா கத்துக்க சொல்லுங்க, அவங்க விருப்பப்பட்டதையும் கத்துக்க சொல்லுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க நைன்த் கிளாஸ் படிக்கிற பொண்ணு லீவ்ல இருக்காங்களா, டென்த் கிளாஸ் டியூஷன் போக சொல்றீங்களா, அவங்களும் சரின்னு சொல்றாங்களா, ஓகே கோ ஹெட். ஆனா சைட்ல அவங்களுக்கு கொஞ்சம் கீபோர்டு கத்துக்கவும் ஆசை இருக்கும், சேர்த்து விடுங்க. இல்ல மேம் படிப்புக்கு தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும், இதுக்கெல்லாம் கொடுக்க முடியாதா? கொடுக்க முடியாது அப்படின்ற தாட்ல இருக்கீங்களா? ஓகே, ஒரு நாளைக்கு உங்க பிள்ளை அஞ்சு மணி நேரம் படிக்கட்டும், ஒரு மணி நேரம் கீபோர்ட் போட்டுமே. அட்லீஸ்ட் கீபோர்ட் கிளாஸ் சேர்த்து விட முடியாது அப்படின்னா பிரசன்ட் ஸ்மால் கீபோர்ட். நாள் முழுக்க படிக்கிறவங்க பிள்ளைக்கு அது ஒரு மென்டல் ரிலாக்ஸேஷனாக இருக்கட்டுமே. இதுல டூ இன் ஒன்னா நல்லதுகளும் இருக்கு. என்னென்ன நல்லது? ஒன்று, அவங்க ஆசைப்பட்ட விஷயம் அவங்களுக்கு கிடைச்சிச்சு, கீபோர்ட். ரெண்டு, படிப்பும் டிஸ்டர்ப் ஆகாது. அவங்கள அவங்க அவங்க ஆசைப்பட்ட ஹாபியில ரிலாக்ஸ் பண்ணிக்கிடுவாங்க. செய்யலாமே. ஸோ பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், கொஞ்சம் திட்டுறதெல்லாம் குறைச்சிக்கங்க குறைச்சிக்கங்க. உங்களுடைய சோலை ரீஃபில் பண்ற டைம் தான் இந்த விடுமுறைகளே. ஸோ நீங்க ஆஸ் அ பேரண்டா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஈரமா இருக்கிற டவலை உங்களுடைய பொண்ணு எப்பயுமே பெட்டு மேல போடுறாங்களா? அதை எப்பயுமே கோவமா மட்டுமே நீங்க சொல்றீங்களா அவங்கள்ட்ட? எத்தனை தடவை சொல்றது உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு கோவமா மட்டுமே அவங்க கிட்ட சொல்றீங்களா? அவங்க திருந்தவே இல்லையா? இதை எப்படி வேற மாதிரி சொல்லலாம், கோவப்படாம எப்படி சொல்லலாம்? You see, அவங்களை திருத்துறது தான் உங்களோட கான்செப்ட். உங்களை எமோஷனலி வீக் ஆக்கிக்கிறதோ நீங்க டென்ஷன் ஆகுறதோ டென்ஷன் ஆகுறதோ கான்செப்ட் இல்லைல்ல. அப்போ உங்க மனநலனை கெடுத்துக்கிறாம அவங்களுக்கு திருத்துறது எப்படின்னு யோசிங்க.
இன்னும் நிறையா விடுமுறைகளும் விதிமுறைகளும்ல உங்ககிட்ட பகிர்ந்துக்க வேண்டியதும் சொல்ல வேண்டிய விஷயங்களும் இன்டெப்த்தாக இருக்குது. ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த விடுமுறைகளுடைய விதிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அதற்கான சம்மர் கிளாஸில் கலந்துக்குங்க. இந்த கிளாஸை சம்மரில் மட்டும்தான் எடுப்படாங்கன்னா இல்லை, even after summer also you can learn. டிஸ்கிரிப்ஷனில் இந்த கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ், இதுக்கு முன்னாடி நம்மளுடைய இன்னொரு சேனல் ஏகேவி ஸ்டாரில் நம்ம எடுத்த சிறப்பு வகுப்புகளோட link, counselling, psychotherapy, life coaching எடுத்துக்கிறதுக்கான அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கான வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இந்த கோர்சஸ் பெற்றவங்களுக்கு மட்டும் கிடையாது, குழந்தைகளுக்கும் தான். பேரண்ட்ஸ் மட்டும்தான் கற்றுக்கணும் இல்லை, பேரண்ட்ஸும் குழந்தைகளும் சேர்ந்து கூட கற்றுக்கலாம். இது ஒன் டு ஒன் வகுப்பு. நீங்கள் குரூப் ஆஃப் பீப்புளாக இருந்தால் குரூப்பாக கூட கற்றுக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய என்னுடைய ஆரா கவுன்சிலிங் சென்டருடைய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வகுப்பில் கலந்துக்க விருப்பம் இருந்தால் உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள், சிலபஸை வாங்கிக்கோங்க, கிளாஸில் பார்க்கலாம். மறக்காமல் நம்முடைய சேனல் ஆரா கவுன்சிலிங் சென்டரை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்கமிங் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஆரா கலைவாணி, உளவியல் நிபுணர். நன்றி.